அல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றிப்பா, நன்றி, நன்றி, நன்றி. ஆளுகை செய்கிறவரே, எங்களை வழி நடத்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பரிசுத்தரே, உமக்கு ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம் பா. நித்தியமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீதி செய்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம் பா. நீதிமானாய் மாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். என்னை ரட்சிக்க வந்தவரே, உமக்கு நன்றி, நன்றி. என்னை மாற்ற வந்தவரே, உமக்கு நன்றிப்பா, நன்றிப்பா. என்னை உம்முடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டீரே, உமக்கு நன்றி, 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 நன்றி. இழந்து போனதை திரும்ப பெற்றுக்கொள்ளும்படி என் வாழ்க்கையை உயிர்ப்பித்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்க வாழ்க்கையை ஆசீர்வதிக்க வந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்க வாழ்க்கையை செழிப்பாக்க வந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பாவ வாழ்க்கையில இருந்து விடுதலையை கொடுக்க வந்தவரே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. எல்லா சாபத்தின் அடிமைத்தனத்துல இருந்து எங்களை விடுவிக்க வந்ததற்காய் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எல்லா சாபத்தின் கிரியைகளும் எல்லா பரம்பரை சாபங்களையும் சிலுவையிலே சுமந்து தீர்த்ததற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அந்த கல்வாரி சிலுவையில சிந்தப்பட்ட ரத்தத்துக்காய் நன்றி, நன்றி, நன்றி. எனக்காக பரிந்து பேசுகிற ஆண்டவரே ஸ்தோத்திரம். அந்த ரத்தத்துக்காக நன்றி அப்பா. என்னை ரட்சிக்க, என்னை மீட்டுக்கொள்ள, எங்களை ஆண்டவரே ஸ்தோத்திரம் தேவன் பக்கமாய் திருப்பும்படி குமாரனை ஆண்டவரே நீங்க ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தீரே, உமக்கு நன்றி, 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 நன்றி. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று சொன்னீரே, அந்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றிப்பா, நன்றிப்பா. எங்களை வாழ வைக்க வந்ததற்காய் நன்றி. எங்க வாழ்க்கையை மாற்ற வந்ததற்காய் நன்றி. எங்களை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கே நீர் அழைத்திருக்கிறீரே அப்பா, ஸ்தோத்திரம்ப்பா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்க வாழ்க்கையை சுத்தமாக்குகிறீரே. உம்முடைய வார்த்தைகளினால, உங்க வல்லமைகளினால, உம்முடைய பிரசன்னத்தினால, உம்முடைய சமூகத்தில என் தேவனாகிய கர்த்தருடைய அபிஷேகத்தினால எங்களுடைய குற்றங்களை, குறைகளை, எங்களுடைய மீறுதல்களை, அறியாமைகளை அப்பா ஸ்தோத்திரம், எங்களுடைய பலவீனங்களை எல்லாவற்றிலும் காணப்படுகிற தீமைகளை நீக்கி அப்பா உம்முடைய ரத்தத்தினால எங்களை பரிசுத்தப்படுத்துகிற தேவாதி தேவனுடைய அன்புக்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. நீர் நல்லவர், நீர் நல்லவர், நீர் நல்லவர், நீர் இரக்கம் உள்ளவர், நீர் தயவு உள்ளவர். ரீகாபா ரேஷே ரீபா லகுரத ரீகே ரீமே கபரதுரதரா. என்னை அழைத்தவர் பெரியவர், என்னை அழைத்தவர் நல்லவர், என்னை அழைத்தவர் கிரியை செய்கிறவரா இருக்கிறீரே, என்னை நடத்துகிறவரா இருக்கிறீரே. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி அப்பா, நன்றி. உம்முடைய கண்கள் என்னை கண்டதற்காய் நன்றி அப்பா. உமது கண்கள் என்னை கண்டு கொண்டதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்தின் கிரியைகளாய் அப்பா, உம்முடைய வல்லமையுள்ள கரத்தின் கிரியைகளாய் இந்த இடத்துல நிற்க எனக்கு பலன் கொடுத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. எல்லா பழைய ஜென்ம சுபாவத்தை எல்லாம் மன்னித்தீரே, மனம் திரும்ப பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் எனக்காக பரிந்து பேசி ஜெபிக்கிற அந்த இயேசு கிறிஸ்துவுடைய அன்புக்காக நன்றி, நன்றி, நன்றிப்பா. எனக்காக வாக்கு கடங்கா பெருமூச்சோடு வேண்டுதல் செய்கிற பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமைக்காக, தயவுக்காக, கிருபைக்காக கோடி கோடி ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோமே ஆண்டவரே. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. ரீகாபா ரேஷே ரேதரா. தேவ அன்பு மாறாதது, தெய்வீக அன்பு மாறாதது, தெய்வீக வல்லமை மாறாதது, தெய்வீக சித்தம் மாறாததா எங்க வாழ்க்கையில இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுக்குள்ள இருக்கிற பாவம் நீங்கி போகும், அசுத்தங்கள் அருவருப்புகள் நீங்கி போகும். ஆண்டவர் எங்களுக்குள்ளே வரும்போது எல்லாம் நன்மையாக மாறுகிறது ஆண்டவரே. ரேகாபா ரேஷே ரே மேகரதரதரா. எல்லா தீமையும் நன்மையாக மாறுகிறதப்பா. எல்லா துக்கமும் சந்தோஷமாய் மாறுகிறது. எல்லா வேதனைகளும் நீங்கி நாங்கள் சுகமாய் இருக்க பண்ணுகிற தேவ பிரசன்னம், தேவ அன்பு உங்க சமூகத்துக்கு வரும்போதெல்லாம் எங்களை நிரப்புகிறதப்பா. நாங்கள் துதிக்கும் போதெல்லாம் உங்க அன்பு எங்களை நிரப்புகிறதே. அப்பான்னு கூப்பிடும் போதெல்லாம் உங்க பிரசன்னம் எங்களை நிரப்பி கொண்டிருக்கிறதப்பா. எங்களை விட்டு விலகாதவராய், எங்களை கைவிடாதவராய், எங்களை மறக்காதவராய், எங்களை வெறுக்காதவராய், எங்களோடு கூடவே இருந்து அப்பா ஸ்தோத்திரம். எங்கள் பாவங்களுக்கு தக்கதாய் செய்யாமலும் எங்களுடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாய் சரிக்கட்டாமலும் உங்க கிருபையை மாத்திரம் எங்களுக்கு வெளிப்படுத்தி வருகிறீரே. எங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி மகிமையின் நேராய் எங்களை நடத்தி வருகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தொடர்ந்து எங்களை நடத்துங்கப்பா, தொடர்ந்து எங்களோடு பேசுங்க. உங்க நாம மகிமைப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் கட்டப்படுவதாக. எங்க வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில தேவ சித்தம் நிறைவேற, தேவ ராஜ்யம் கட்டப்பட, என் குடும்பத்துல தேவ சித்தம் நிறைவேற, தேவ ராஜ்யம் கட்டப்பட, அப்பா எங்க அழைப்பிலே தேவ சித்தம் நிறைவேற, தேவ ராஜ்யம் கட்டப்பட, அப்பா எங்களுக்கு கொடுத்திருக்கிற தரிசனத்திலே தேவ சித்தம் நிறைவேற, தேவ ராஜ்யம் கட்டப்பட ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோமேப்பா. அப்பா எங்களை நடத்துங்க, நடத்துங்க, கரம் பிடித்து நடத்துங்க அப்பா. எங்கள் மீது கண்ணை வைத்து ஆலோசனை கொடுத்து எங்களை நடத்துங்கப்பா. நாங்கள் நடக்க வேண்டிய வழியிலே நடக்க எங்களுக்கு பலன் கொடுங்கப்பா. என் கண்களை திறங்கப்பா. அப்பா ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படணுமே ஆண்டவரே. எங்களுடைய மன கண்கள் திறக்கப்படணுமே ஆண்டவரே. ஓ ரீகாபா ரேஷே ரீகே ரீமே காபா ருதுர தரதரா. எல்லா மாம்ச சிந்தைகள் ஒளிந்து போவதாக, எல்லா மாம்சத்தின் கிரியைகள் அழிந்து போவதாக.
எங்களுக்குள்ளே இருந்து எங்களை தீட்டுப்படுத்தி கொண்டிருக்கிற எல்லா பாவத்தின் வல்லமைகளும் செயலிழந்து போவதாக. தேவ சாயலாய் எங்களை மாற்றும்படி தேவன் எங்களுக்காக பட்ட பாடுகள், என் தேவன் எங்களை தேவ சாயலாய் மாற்றும்படி எங்களுக்காக அடிக்கப்பட்டீரே, நொறுக்கப்பட்டீரே, எங்களை விடுவிக்க அப்பா எல்லா சாபத்தின் வாழ்க்கையில இருந்து பாவத்தின் வாழ்க்கையில இருந்து விடுதலையை கொடுக்க நீங்க எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தீரே. அந்த வல்லமையுள்ள தேவனுடைய அன்புக்காக நன்றிப்பா, நன்றி, நன்றி. என்னை உண்டாக்கிய என் தேவாதி தேவன் அவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. என்னை உண்டாக்கிய என் தேவாதி தேவன் அவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை.